அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஃமின்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. நம்ம இன்றைய நாள் இந்த குழுமத்தில் இணைந்தது போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சுவர்ணத்திலும் நம்ம அனைவரையும் சேர்ப்பானாக. ஆமீன். இன்று நான் உங்களிடம் பேச இருக்கக்கூடிய தலைப்பு அரபா நாளின் சிறப்பு. இந்த அரபா நாளின் சிறப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? எப்படிப்பட்ட நாள் எப்படின்னு நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அல்லாஹ் சுபஹானு தஆலா அரபா தினத்தில் மாலையில் அரபாவிற்கு வந்திருக்கக்கூடிய மக்களை பார்த்து மலக்குமாரிடம் புகழ்ந்து நம்மளை சொல்லுவாங்களாம். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனது மலக்குமார்களே, எனது அடியார்களை கொஞ்சம் பாருங்க. அவங்கள அந்தஸ்து உள்ளவங்க, அந்தஸ்து இல்லாதவங்க என அனைவரும் பரட்டை தலையுடையவர்களாகவும் புழுதி படிந்தவர்களாகவும் என்னிடம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் கூறுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக நூல் முஸ்னத் அஹமதுல பதிவாயிருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பான நாள் தான் உலக நாட்களில் விட மிக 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 சிறந்த நாள் அப்படிங்கிறது இந்த துல்ஹஜ்ஜுடைய ஒன்பது நாட்கள். அதுலேயும் குறிப்பாக அரபா நாள் அப்படிங்கிறது மிகவும் சிறந்த நாளான ஒன்று, அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான நாட்கள்லையும் ஒன்று. அப்படிப்பட்ட சிறந்த நாளான இன்று நரக விடுதலை அதிகமாக பண்ணுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறிப்பிடுறாங்க, அல்லாஹு தபாரக் தஆலா அதிக அதிகமாக தனது அடியார்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய நாள் இந்த அரபா நாள் தான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வே வந்து மலக்குமார்களிடம் அவர்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு மிகவும் கண்ணியமான நாட்களில் ஒரு நாள். இது மாதிரி நிறைய சிறப்பு மிக்க நாள் இந்த நாள். சிறந்த துவாக்கான நாளும் இந்த நாள் தான். துவாக்களில் மிகவும் சிறந்த துவா அரபா தினத்தில் செய்யக்கூடிய துவா தான் அப்படின்னு நானும் எனக்கு முன்னாடி இருந்த நபிமார்களும் கூறிய கூற்றுகளில் இது மிகவும் சிறந்த கூற்று அப்படின்னு லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீராகும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது திர்மிதி முஸ்னத் அஹமது அப்படிங்கிற நூலில் குறிப்பாயிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன துவா கேட்குறோமோ இல்லையோ, நம்ம செய்த பாவத்திற்காக மீட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்டு பெறாமல் இருக்க மாட்டோம். அந்த பாவத்தை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானுங்கிற ஒரு மன சங்கடத்தோடய நம்ம கேட்குறவங்களாகவும் இருப்போம். அப்படிப்பட்ட நம்ம இந்த தினத்தில் நம்ம பாவ மன்னிப்பு நோன்பு வச்சு பாவ மன்னிப்பு கேட்கறதுனால எவ்வளோ பெரிய நன்மை கிடைக்கும் தெரியுமா? அரபா தினத்தில் நோன்பு வைக்கிறதுனால முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தினந்தோறும் நோன்பு வைப்பது முன் சென்ற வாரத்திற்கும் அதுக்கு பின்னாடி இருந்த வருடத்திற்கும், அதாவது அரபா நாளில் நம்ம நோன்பு வைக்கிறோம்னா அதுக்கு முன்னாடி இருந்த வருடமும் அதுக்கு பின்னாடி இருந்த வருடமும் மொத்தம் இரண்டு வருடங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கிறது. சுபஹான் அல்லாஹ். நம்ம செய்த பாவங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அரபா தினத்துல முடிஞ்ச அளவு நம்ம எல்லாருமே நோன்பு வைக்கக்கூடியவங்களா இருக்கலாம்.
இது மாதிரி அரபா தினத்தில் நம்ம நிறைய நன்மைகள் செய்யணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவு நம்ம ஹஜ்ஜு கு அதாவது அரபா தினம் அப்படின்னு கிடையாது, இந்த ஒன்பது நாட்களில் முடிஞ்சவங்க ஹஜ்ஜு செய்யலாம், தர்மம் கொடுக்க நினைக்கிறவங்க தர்மம் கொடுக்கலாம், துவா கேட்கலாம், நோன்பு வைக்கலாம், நல்ல அமல்கள் செய்யலாம். சாதாரண சும்மா அமர்ந்து உட்காந்து நம்ம செய்கிற ஒவ்வொரு திக்கரும் ஒவ்வொரு இது தக்பீரும் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிடிச்சமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த டைமில் அதிக அதிகமாக தக்பீர் கூறுங்க, லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்று அதிகமாக கூறுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரபா நாளையும் சரி, இந்த இருக்க ஒன்பது நாளில் இன்று ஒரு நாள் முடிந்து விட்டது, மீதி இருக்கிறனால எல்லா நாள்லையுமே அதிக தக்பீர் கூறுறவங்களாகவும் நல்ல அமல்கள் செய்கிறவங்களாகவும் இருப்போம். அது மட்டும் இல்லை, இந்த அரபா தினத்தில் மிகவும் பரிபூர்ணமாக்கப்பட்ட தினம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை யார் குறிப்பிடுறாங்கன்னா, அரபா தினம் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் முக்கியமான தினம். அது எத்தனை பேருக்கு நம்மள தெரியும் அப்படின்னு சற்று நம்மளே யோசிச்சு பார்க்கலாம். உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொல்றாங்க, யூதர் ஒருத்தவங்க வந்து சொல்றாங்கன்னா உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட, யா அமீருல் மூமினினே, உங்களுடைய புத்தகத்துல ஒரு வசனம் இருக்கு, இந்த வசனம் யூதர்களாகிய எங்க மீது மட்டும் இறங்கி இருந்துச்சுன்னா இந்த நாளை நாங்க பெருநாளாகவே எடுத்திருப்போம் அப்படின்னு கூறுறாங்க. உடனே அதை கேட்டு உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க, இது அது என்ன வசனம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த யூதன் சொல்றாங்க, சூரா அல் மாயிதால மூன்றுல அறிவிக்கிறாங்க, இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக ஆக்கி வைத்துள்ளேன், என்னுடைய அருள் கொடைகளை உங்கள் மீது முழுமையாக்கி விட்டேன், இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருத்தி கொண்டேன். சுபஹான் அல்லாஹ். இப்படி ஒரு அழகான வசனத்தை உமர் அலி உமர் அலி அல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட வந்து என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இந்த வசனத்தை ஓதி காமிச்ச உடனே உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக இந்த வசனம் வந்து எப்போச்சு இறங்குது அப்படின்னு எனக்கு தெரியும். அது எப்போ இறங்குச்சு அப்படின்னா, அல்லாஹ் இந்த வசனத்தை எப்போ இறக்கி வச்சான்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரபா தினத்தன்று நின்று இவங்கள்ட்ட சொற்பொழிவு ஆற்றல் பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். அந்த நாள் அரபாவுடைய நாள், அது மட்டும் இல்லை ஜிம்மா தினமாகவும் இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை முஸ்லீம் புகாரி ஹதீஸ்லலாம் வந்து பதிவாயிருக்கு. அதே போல முஹம்மத் இப்னு அமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து குறிப்பிடுறாங்க, நிச்சயமாக அரபா தினங்கிறது ஒன்பதாவது தினம்தான். யவுமுன் நஹல் அதாவது பத்தாவது தினம், ஐயாமுத் தஸ்ரீக் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தினம் ஆகிய இந்த அனைத்து தினங்கள்லையும் பெருநாள் தினங்களாகும். மேலும் இந்த நாட்களில் உணவுகளை பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது திருமதி அபுதாவுத் போன்ற நூல்கள்லாம் வந்து பதிவாயிருக்கு. இப்படி நிறைய நிறைய சிறப்புகளை கொண்ட இந்த அரபா நாளை நம்ம கண்டிப்பாக வீண் விரயம் பண்ணியும் நம்ம இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்களா இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு அமல்கள் செய்யலாம், எந்த அளவுக்கு தொழுகலாம், எந்த அளவுக்கு திக்ர் எடுக்கலாம், இது மாதிரி நிறைய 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 அமல்கள் மூலியமாக நம்மளுடைய நாட்களை கடக்கிறவங்களா இருக்கலாம். மிச்சம் இருக்க இந்த எட்டு நாட்களும் சரி, அரபா தினத்தில் நோ எல்லா நாளும் நோன்பு வைக்க முடிஞ்சாலும் கண்டிப்பாக வைக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க அரபா தினத்தில் மறக்காமல் நோன்பு வச்சு நம்ம பாவங்கள்லேருந்து மீட்டுக்கோங்க. அதே மாதிரி அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள். இந்த புனிதமான நாள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான அரபா நாள். அந்த நாளை வீண் விரயம் பண்ணி வீணடிச்சிடாதீங்க. நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு நாளுக்கு ஒரு மன்னிக்கக்கூடியதுக்கு ஒரு அற்புதமான அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. எல்லாருமே வந்து அந்த வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கிறவங்களா இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.